ஹாய் விவர்ஸ், கெட்டிமேளம் சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. கெட்டிமேளம் சீரியலில் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படியெல்லாம் வரப்போகுது, எப்படி வந்து மகேஷ் வந்து தப்பிக்க போகிறான்னு சொல்லி சூப்பரான அப்டேட்டுங்க. ஏன்னா வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சிருச்சு. அதாவது ரசிகர்களுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் வந்து எல்லாமே யோசிச்சிருந்தது என்னன்னா, கண்டிப்பாக வந்து அஞ்சலி வந்து செத்துருக்க மாட்டாங்க, அஞ்சலியை பற்றி வந்து ஏதாவது வந்து மர்மம் இருக்கும்னு சொல்லி நினைப்பாங்க. அதே மாதிரி வந்து அஞ்சலி சாவில் வந்து மர்மம் இருக்குது. அதே மாதிரி வந்து துளசி வந்து எல்லா உண்மையும் உடச்சிட்டாங்க. அதாவது நீ தான் வந்து அஞ்சலி ம அஞ்சலியாக இருக்கிறத வந்து நீ மதி மாதிரி நடிக்கணும், கண்டிப்பாக வந்து இவனோட உண்மையெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து நினச்சி வந்து எல்லாமே கண்டுபிடிச்சிருவாங்க ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. அதாவது துளசியும் அஞ்சலியும் சேர்ந்து தான் வந்து ஒரு புது பிளான் போடுவாங்க. இவன் கண்டிப்பாக வந்து இவனை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும், அது மட்டும் இல்லாமல் வந்து இவன் ஏன் இப்படிலாம் பண்ணுறான், அது மட்டும் இல்லாமல் வந்து இவன் பண்ணுறதுக்கான காரணம் இருக்குமேன்னு சொல்லிட்டு எல்லாமே கண்டுபிடிக்கிறதுக்காக ஆரம்பிச்சிருவாங்க. அது எதையுமே தெரியாத வந்து மகேஷ் வந்து அஞ்சலி இறந்துட்டா, கண்டிப்பாக வந்து இவ்வளோ வச்சு தான் வந்து குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் சமாளிக்கணும்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து முடிவு பண்ணிடுவாங்க. முடிவு பண்ணும்போது வந்து மகேஷ் வந்து என்ன பண்ணுவார், இன்னும் வந்து வெற்றியை வந்து கொலை பண்ணுறதுக்கு முடிவு பண்ணுறாரு. அதாவது வெற்றியை வந்து கண்டிப்பாக வந்து கொலை பண்ணிடணும், அவன் வந்து ரொம்பவே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான், எதுவுமே வந்து எப்பயுமே வந்து நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்படி யாராவது டிஸ்டர்ப் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து அவனை உயிரோடையே வச்சிருக்கக்கூடாது, எனக்கு டிஸ்டர்பன்ஸாக வந்து யாருமே இருக்கக்கூடாது, நான் அப்படி என்ன பண்ணேன், எதுக்கு என்கிட்டயே வந்து எல்லாமே சிக்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகுறாங்க. துளசியும் வெற்றியும், அதாவது துளசியும் வந்து அஞ்சலியும் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. டென்ஷன் ஆகிறது மட்டும் இல்லாமல் வந்து என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வந்து இதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம்னா வெற்றி வந்து கண்டிப்பாக வந்து உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி துளசிக்கு தெரிஞ்சிருச்சு. துளசிக்கு தெரிஞ்ச போது வெற்றிக்கு ஃபோன் பண்ணி வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, இது மாதிரி வந்து உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி, யார் இதெல்லாம் சொன்னது, நீ என்ன யோசிச்சுட்டே இருப்பியா, என்னை பற்றி கூட நீ யோசிக்க ஆரம்பிச்சிட்டான்னு கேட்குறாங்க. ஆனால் வந்து துளசி இருந்துக்கிட்டு உங்களுக்கு எப்பயுமே விளையாட்டு தானே, நான் சொல்கிறது மட்டும் கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்கிறாங்க. சரி சொல்லி சொல்லி சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேடம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. வெற்றி ஒரு பக்கம் வந்து சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மகேஷ் வந்து என்ன பண்ணுறாருன்னா வெற்றியை கொலை பண்ணுறதுக்காக முடிவு பண்ணிட்டார். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன நடக்குதுன்னா, குடும்பத்தில் வந்து ஜோசியர் வேற இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, துளசியை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பவே முடியாது, ஸ்ட்ராங்காக வேற ஈஸ்வரமூர்த்தி வந்து இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிக்கிறாங்க. அபிராமி அம்மா வந்து இன்னும் அவர் வேற வந்து கண்டிப்பாக வந்து துளசியை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டார், இதுதான் சாக்குன்னு சொல்லி துளசி அந்த வீட்டில் இருக்க போகிறான், அந்த ஜோசியர் யாருன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லும்போது அந்த ஜோசியரை பற்றி உண்மை வந்து தெரிய போதான்னு சொல்லி பார்க்கலாம் ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சீரியலில் வந்து இன்னும் சிவராமனும் உயிரோட வந்துடுவாங்க. அதாவது சிவ சிவராமனும் இறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சிவராமன் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, சிவராமனும் திரும்பி வர போகிறாங்க. மகேஷை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த சீரியலும் சீக்கிரமே முடிவுக்கு வரப்போகுது. இன்னும் புதுசு புது சீரியல்கள் வந்து வர இருக்க சூழ்நிலையில் வந்து இந்த மாதிரி சீரியலில் வந்து எல்லா அதாவது இப்போ வந்து சூடு பிடிக்கிற சீரியல்லாம் வந்து இன்னும் கதைக்கிழமை இல்லைன்னு சொல்லி தெரியும் போது வந்து கூடிய சீக்கிரமே முடிவுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.